வாங்க, சுவையான பாவக்காய் குருமா செஞ்சிடலாம். வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அது கூட உங்களுக்கு எந்த சைஸில் பிடிக்குமோ அந்த சைஸில் பாவக்காய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். எனக்கு ரொம்பவே பாவக்காய் பிடிக்கும். இந்த மாதிரி போட்டாலும் இதில் நம்ம இந்த ஸ்பைஸியாக போடுற மசாலா பொடியும் தேங்காய் திருகி அதோடைய பால் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணுறனாலையும் குழம்பு குருமா மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு குருமா என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு குருமா மாதிரி பாவக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். விட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. அதனால் பாவக்காயை வாரத்தில் ஒரு நாள் ஆச்சும் நம்ம சேர்த்திக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறமேல தேங்காய் பாலையும் அரைச்சி குருமா ஊற்றி குக்கரில் 2 சவுண்டு விட்டு எடுத்துட்டோன்னா அருமையான பாவக்காய் குருமா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அபாரமாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இடியப்பம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இந்த பாவக்காய் குருமா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பு இருக்கவே இருக்காது. நல்லா ஒரு மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி சின்னதுலேருந்தே கசப்பான சுவையை நம்ம சேர்த்திக்கணும். Thank you for வாட்சிங்.